அடுத்து சூரத்து நஸ்ர் மதனியா. சூரத்து நஸ்ர் மதனியா சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاء نصر الله والفتح. إذا جاء نصر الله والفتح. والفتح والفتح அப்படின்னு பாட்டி ஹ அப்படி சொல்லக்கூடாது. வல் ஃபத்ஹ். ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفره. فسبح بحمد ربك واستغفره. إنه كان توابا. ஓகே, இதில் சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதா ஜா அவளை எத்தனை அலிஃப் நீட்டணும்? ஐந்து அலிஃப் நீட்டணும். நஸ்ருல்லாஹ்ங்கிற அந்த அல்லாஹுடைய பதத்தை வாய் நிரம்ப சொல்லணும். அதே போல வர ஐ தன்னாசல என்ன சட்டம் இருக்கு? வர ஐ தல என்ன யாழினுடைய சட்டம் இருக்கு. அவ்வளோதான், ஷார்ட்டா முடிச்சிருங்க, அவ்வளோதானே. யாழின்ல சட்டம். ஓகே, அப்புறம் நூன் மேலே ஷத்து இருந்ததுனால நம்ம என்ன செய்ய போறோம்? அழுத்தி ஓத வர ஐ தன்னாஸ் அப்படின்னு அழுத்தி ஓதுறோம். அப்புறம் எதுஹுலூனல வாவ் மத்தாவுடைய சட்டம் இருக்கு. ஃபீ தீ நில்லாஹி அல்லாஹுவை நம்ம மதுரை. சரி, ஓகே. அப்புறம் எதுஹுலூனல தாலை நம்ம என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். அப்புறம் ஃபீ தீன் இல்லாஹில பார்த்தீங்கன்னா அல்லாஹுவை நம்ம மெல்லினமாக சொல்லணும். ஃபீ தீனில வந்து யாமத்தாவுடைய சட்டம் இருக்கு. ஒவ்வொரு அலிஃப் ஹரக்கத் நம்ம என்ன செய்யணும்? நீட்டி ஓதணும். அஃப்வாஜா, அவ்வளோதான். இதில் சட்டங்கள் பார்த்தோம்னா அலிஃபுடைய சட்டம் இருக்கு, அப்படிதானே? அலிஃப் செய்ய அலிஃப் மத்தாவுடைய முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஃபத்தஹ் இருக்கு, ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஃபசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, எங்கெல்லாம் ராவுக்கு மேலே ஃபத்தஹ் வந்துச்சோ ஜபர் வந்துச்சோ அந்த இடத்த அந்த ராவை நம்ம என்ன செய்யணும்? வல்லினமா ஓதணும். ரப்பிக எப்படி சொல்லணும்? ரப்பிக. அதே போல இடத்துல இன்ஷால்லா ஷத்துடைய பாடம் நம்ம பார்க்க போறோம். தஷ்தீது செய்யப்பட்ட, அதாவது ஷத்து செய்யப்பட்ட எழுத்துக்களை நாம கடினமா ஓதணும். எந்த அது எந்த அளவுக்கு கடினம் அப்படின்னா அது அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லெட்டர்ஸ். அதுக்குள்ள ரெண்டு லெட்டர் மறைஞ்சிருக்கும். இப்போ இந்த இடத்துல பா பா மேல ஷத்து இருக்குது அப்படின்னா அது தஷ்தீது செய்யப்பட்ட பா. அந்த பாக்குள்ள என்னென்ன எழுத்து மறைஞ்சிருக்கு அப்படின்னா சுகூன் செய்யப்பட்ட பாவும் சபர் செய்யப்பட்ட பாவும். புரியுதா? ரெண்டு லெட்டர் மறைஞ்சிருக்கு. சாரி, ஆ சுகூன் செய்யப்பட்ட பாவும் ஜேர் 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 செய்யப்பட்ட பாவும் என்ன செஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு. அதனால எங்கெல்லாம் ஷத்து செய்யப்பட்ட எழுத்துக்கள் வந்ததோ அந்த இடத்துலலாம் நம்ம வல்லினமாக கடினமா ஓதணும். சரி, அதுக்கப்புறம் இன்னஹூ, அதுல நூன் மேல ஷத்து இருக்கு, அழுத்தி ஓதணும். ஹூ உல்டா பேஷ், இப்ப பார்த்தோம் இல்லையா, வாவ் மத்தாவை எப்படி நம்ம நீட்டி ஓதுவோமோ அதே போல உல்டா பேஷையும் நீட்டி ஓத வேண்டும். அப்புறம் கேன தவ்வாபா, ரெண்டுலையுமே அலிஃப் மத்தாவுடைய சட்டங்கள் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஓதிக்காமீங்க பார்ப்போம். إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا إنه كان توابا. சரி, அதே போல அங்கெல்லாம் அழுத்தி ஓதணும். ரெண்டு விஷயம் அடிக்கடி சொல்றதா, ரெண்டு விஷயத்த நல்லா கவனிச்சு ஓதுங்க. நீங்க கிராத் என்பது மூணாவது தடம். ஃபர்ஸ்ட் ஒன்னு மஹ்ரஜ், ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி வெளிப்படுத்தி நம்ம ஓதணுமோ, தொண்டையுடைய ஆரம்ப பகுதியா, நடுப்பகுதியா அல்லது அடிப்பகுதியா, அதை நம்ம எந்தெந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணுங்கிற அந்த விஷயம் இருக்கணும். ரெண்டாவது தஜ்வீதுடைய பாடம். அதுக்கப்புறம் தான் மூணாவது கிராத். நீங்க ராகமா போறீங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு ஓதக்கூடாது. அதுக்கு த அதை விட முக்கியமானது மஹ்ரஜ், மஹ்ரஜுக்கு அடுத்து தஜ்வீத். ரெண்டு விஷயத்தையும் கவனமா எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். இந்த சூரா ஃபத்ஹுடைய சிறப்புகள் நமக்கெல்லாம் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலகட்டத்தில் இறங்கப்பட்ட வசனத்துல இதுவும் ஒன்று. மதனியாவுடைய வசனம், அதாவது ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இறக்கப்பட்ட வசனத்துல இதுவும் ஒன்று. அதுலயும் சில அறிஞர்கள் சொல்றாங்க, குர்ஆன்ல கடைசியாக இறக்கப்பட்ட வசனம் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மூன்று வசனம் குர்ஆன்ல கடைசியா இறக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதுல இதுவும் ஒன்று. ரெண்டாவது வசனம் பாத்தீங்கன்னா அல் யௌம அக்மல் து லக்கும் தீனுக்கும்னு ஒரு வசனம், இஷ்ட நம்பர் தெரியல. மூணாவது வசனமும் இஷ்ட நம்பர் தெரியல. ம் அஞ்சாவது வசனம் அந்த அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு ஆரம்பிக்கப்படும் அந்த வசனம் வந்து சூரா மாயிதாவுல அஞ்சாவது வசனம்.
சூரத்து மாயிதால அஞ்சாவது
இந்த மூன்று வசனமும்
அஞ்சு மூணு மூணாவது அஞ்சு மூணு சூரத்து மாயிதா அஞ்சாவது அதான்.
ஆ அஞ்சு இஷ்டு மூணு, அஞ்சு இஷ்டு மூணு, சரிங்களா? மூணு வசனம் குர்ஆன்ல கடைசியாக இறக்கப்பட்ட வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் அதுல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒன்று என்ன, இதா ஜா அந்த வசனம் கடைசியாக இறக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அல் யௌம அக்மல் து லக்கும் தீனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த இதுல வரும். ஆஹ் எதுல வந்துச்சு தெரியுமா? நன்னெறி படம், இந்த படம் எளிய மார்க்கத்துல வந்துச்சு. எளிய மார்க்கத்துல ஆ ஆர்வமூட்டுதலுடைய அந்த வார் ஆர்வமூட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருக்க விளக்கத்துக்கு கீழே ஆர்வமூட்டுதல்னு சொல்லிட்டு அதுல அல் யௌம அக்மல் துலக்கும் தீனுக்கும் அத்மம்துன்னு இருக்கா. இஸ்டு நம்பர் சூரா மாஇதாவுல இதுதான் சூரா மாஇதாவுல ரெண்டு என்ன மூணுன்னு போட்டிருக்காங்களா? இன்னொரு வசனம் இருக்காது இன்ஷா அல்லாஹ் தெரியல.
இன்னொரு கடைசி இறந்ததா அது பக்கறால இருநூத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு கடைசி.
அதெல்லாம் ஃபுல்லா ஆமன ரசூலு தானே வரும். ஆமன ரசூலு தானே வரும். சரிங்களா? சரி, ஓகே, இங்க வாங்க. அப்போ இது வந்து குர்ஆன்ல கடைசியாக இறக்கப்பட்ட வசனங்களில் இதுவும் ஒன்றுங்கிறது சொல்லப்படுது. சிறப்பான வசனம் வசனம் இன்ஷா அல்லாஹ் அதை நான் சொல்றேன். சரிங்களா? இது இதனுடைய அர்த்தங்கள் நமக்கெல்லாம் தெரியும். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹுடைய உதவி வரும் பொழுது, அல்லாஹுடைய உதவியும் வல் ஃபத்ஹ் வெற்றியும் வரும் பொழுது, வரஐ தன்னாச மக்கள் நீங்கள் பார்ப்பீர்கள், மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படி பார்ப்பீங்கன்னா, எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக தீன் உங்களுடைய மார்க்கத்தில் மார்க் இஸ்லாம் மார்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது, நபியே நீங்க ரெண்டு அமல் நீங்க செய்யணும். என்ன? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உன்னுடைய இறைவனுடைய புகழை கொண்டு துதி பாடுவீராக. ஃபஸப்பிஹ் துதி செய்வீராக. வஸ்தக்ஃபிருஹ் இன்னும் அவனிடத்தில் பிழை பொறுப்பு பாமன்னிப்பு தேடுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொல்றேன். இன்னஹுக்கான தவ்வாபா, நிச்சயமாக அவன் தவ்வாபு மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அதான் தௌபா சரி தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த வசனத்தை ரசூலுல்லாவுக்கு இறக்கிறான். இப்போ இது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் குர்ஆன் வசனம் இறக்கப்பட்ட உடனே நாம செய்வோம் இல்லையா ஒரு தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இந்த திக்ரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தில், வயதான காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் அதிகமா ஓதிருக்கிறாங்க. இதனுடைய வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிர் ரைட்டா சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இதுல அல்லாஹ் சொன்னக்கூடிய அந்த வார்த்தை வந்துருச்சு. நீங்க தஸ்பீஹ் செய்யுங்கன்னு சொன்ன உடனே சுப்ஹானல்லாஹ்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுட்டாங்க, தஸ்பீஹ் செஞ்சுட்டாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. நீங்க அஸ்தக்ஃபிரூஹ், நீங்கள் அவனிடத்தில் பிழை பொறுப்பு தேடுங்கள் சொன்ன உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ அப்படிங்கிற அந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லி வ அத்தூபு இலைஹி கான தவ்வாபுக்கான வார்த்தை வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற அந்த மூன்று விஷயத்திற்கு மூன்று செயலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சுட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்கள் இறுதி, அதாவது நம்மளுடைய வயதான காலகட்டத்தில் இந்த சூறாவை அதிகமாக ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல அந்த தஸ்பீகை அதிகமாக நாம் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் செய்யணும். என்ன தஸ்பீஹு? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற அந்த தஸ்பீகை அதிகமாக இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கோங்க. சரி, ஓகே, ஹைர். சதகல்லாஹ்.